இவர் ஒரு முறை ஸ்டாலின் பள்ளிக்கூடத்துக்கு போனாராம். நல்லா கவனமா கேட்டுக்கோங்க. பள்ளிக்கூடத்துக்கு போனாராம். அப்போ ஒரு குழந்தை சோர்வா உட்கார்ந்துருச்சான். உடனே ஐயா போயிட்டு கேட்டாராம், என்னம்மா இவ்வளவு சோர்வா இருக்கே அப்படின்னு. அங்கிள் காலையில சாப்பிடல அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டான். உடனே இவரு, ஐயோ பள்ளிக்கல்வித்துறை மகேஷ் பொய்யாமொழிக்கு போனா போட்டுறான், எங்க இருக்க, நான் மாமன்னன் படத்துக்கு சோரட்டி ஓட்டிட்டு இருக்கேன், நோட்டீஸ் ஓட்டிட்டு இருக்கேன் அவரு. அதை விட்டுட்டு உடனே வாப்பா, நீ பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கள் மறந்துட்டு மகேஷ் பொய்யா உதயநிதி ஸ்டாலினுக்கு பிஏ வேலை பார்த்துட்டு இருக்கவா அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு. என்னாச்சு? இந்த ஸ்கூல் குழந்தை மயங்கி இருக்கிறது, காலை சாப்பிடலையா, உடனடியாக நீ காலை உணவு திட்டத்துக்கு தயார்படுத்து அப்படின்னு சொன்னாரா. உடனடியாக முதலமைச்சர் காலை உணவு திட்டம் தயார்படுத்தப்பட்டதா. அதிலே உப்புமா, சேமியா, மாமியா இது எல்லாத்தையும் போட்டாங்களாம். எப்படி இந்த உப்புமாவும் சேமியாவும் போடுவது சத்தான உணவா? இதை சாப்பிட்டு பிள்ளை வந்து புஷ்டியா அப்படி சீனா குழந்தை மாதிரி ஆயிருமா? இந்த சீன் அப்படியே கட் பண்ணீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கட் பண்ணிக்கோங்க, கட் பண்ணிக்கு போயிருங்க. ஒருத்தர் வண்டியில போயிட்டு இருக்காரு. பள்ளிக்கூடம் தமிழ்நாட்டை திறந்தாச்சு, பதினாறு பள்ளிக்கூடம் திறந்தாச்சு. ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்க பள்ளி, மூணு கிலோமீட்டருக்கு ஒரு நடுநிலை பள்ளி, ஐந்து கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலை பள்ளி திறந்தாச்சு. பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகள் வரல. கார்ல போயிட்டு இருக்காரு. கூப்பிட்டு கேட்கிறாரு, எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போலன்னு. அவன் கேக்குறான், பள்ளிக்கூடத்துக்கு போனா உங்க அப்பா நான் சாப்பாடு போடுறது, நான் வந்து மாடு மேய்ச்சாதான் எனக்கு சாப்பாடுங்கிறான். கேட்டது யார் தெரியுமா? கர்ம வீரர், கிங் மேக்கர், எங்களுடைய தாத்தா காமராஜர். நமக்கு அணைகளை கட்டி, இந்த கிருஷ்ணகிரி அணையை கட்டி கொடுத்த நம்முடைய தாத்தா காமராஜர் கேட்டாரு. அதுக்கப்புறம் ஐயோ என் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு வரணும்னா சாப்பாடு போடணுமே என்று அவர் கொண்டு வந்ததுதான் மதிய உணவு திட்டம் என்கிற அருமையான திட்டம். அந்த திட்டம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, அந்த திட்டத்தை பார்த்துதான் ஆஸ்திரேலியாவும் அமெரிக்காவும் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தது. எங்கேயோ தென்கோடியில் இருக்கிற தமிழ்நாட்டை பார்த்து உலகம் கற்றுக்கொண்டது. அதை அப்படியே களவாண்டு லேபல் ஒட்டி அடுத்தவன் பட்டாவுக்கு கொட்டா போட்ட மாதிரி, அடுத்தவன் பிள்ளைக்கு பேர் வச்ச மாதிரி, அடுத்தவன் ஊறுகாய் எடுத்து நக்கன மாதிரி இவன் எடுத்துக்கிட்டான். எடுத்துக்கிட்டு கட் பண்ண இவர் கொண்டு வந்தாராம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல எம்ஜிஆர் முதலமைச்சர் வந்த பிறகு காமராஜருடைய திட்டத்தை மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமா மாத்துறாரு. சத்துணவுனா ஒரு முட்டை, ஒரு பருப்பு, சாம்பார், ஒரு கூட்டு கொண்டு வந்து சத்துணவாக மாற்றியது புரட்சி தலைவர். பாயும் புலிகளுக்கு பத்து கோடி அள்ளி கொடுத்த எங்கள் தலைவர் பிரபாகரனை நாடறிய செய்ய வேண்டும் என்று போராடிய எங்களுடைய ஐயா எம்ஜிஆர், புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் எம்ஜிஆர் கொடுத்தாரு. அவர் மலையாளியா இருக்கலாம், ஆனா எங்க இனத்துக்கு விசுவாசமா இருந்தாரு. அதனால் அவரை நாங்கள் கொண்டாடுகிறோம். அவர் கொடுத்தாரு. அந்த ரெண்டையும் அப்படியே மறைச்சிட்டு, காமராஜரையும் மறைச்சிட்டு, எம்ஜிஆரையும் மறைச்சிட்டு, இவரு என்ன உங்க மூஞ்சியெல்லாம் பார்த்தா அவ்வளவு நல்லவங்க மாதிரி தெரியலையே, உங்க முகரக்கட்டையெல்லாம் பார்த்தா நீங்க கொடுத்து பழக்கமே இல்லையே, உங்க குடும்பத்துக்கு வாங்கித்தானே பழக்கம். இவர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரா? இதை இதோட விடல.
கடந்த வாரம் Udhayanidhi stalin ஒரு பர-, ஒரு இதுல பேசிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, எம்மா முதலமைச்சர் கொண்டு வந்தாருன்னா இந்த காலை உணவு திட்டம், இதை பார்த்து விட்டு கனடாவிலே, கர்நாடகா இல்ல கனடாவிலே ஜஸ்டின் ட்ரூடோ அப்படிங்கிற ஒரு அதிபர் இருக்கார், பிரதமர் இருக்கார். அவர் நம்முடைய முதலமைச்சரின் திட்டத்தை பார்த்துவிட்டு அங்கே காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இந்தியா என்று ஒரு நாடு இருக்கிறதா, அங்கே தமிழ்நாடு என்று ஒரு மாநிலம் இருக்கிறதா, அங்கே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற ஒரு முதலமைச்சர் இருக்காராம், அவர் கொண்டு வந்த திட்டத்தை தான் நான் கொண்டு வந்திருக்கிறேன் என்று கனடாவோட அதிபர் பேசினார்னு அள்ளி விட்டாம் பாருங்க ஒரு விடு. ப்ரோ உருட்டலாம் ப்ரோ, ஆனா உலக உருண்டையே உருள அளவுக்கு உருட்டக்கூடாது ப்ரோ, உருட்டக்கூடாது. சரி, அவர் சொல்லியிருக்காரான்னு பாருங்க. நானும் கூகுள், பேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், அதுக்கப்புறம் யூடியூப் எல்லாத்தையும் தட்டி பாக்குறேன். Justin Trudeau about M K Stalin, Justin Trudeau about Tamil Nadu, Justin Trudeau about M K Stalin breakfast scheme போட்டா ஒண்ணுமே வரல. No result, no result, no result வருது. ஆடா பிக்காளி பண்ணுங்க, பிராடு பண்ணுங்க. இது ஒண்ணும் கருணாநிதி காலம் அல்ல, இது ஒண்ணும் கருணாநிதி காலம் அல்ல. நீங்க சொல்ற கதையை பூரா நம்பிக்கிட்டு கலைஞர் என்னமா பேசுறாருன்னு கை தட்டிட்டு போறதுக்கு இது ஒண்ணு எங்க தாத்தாக்கள் காலம் அல்ல, எங்க அப்பாக்கள் காலம் அல்ல, இது பிரபாகரன் பிள்ளைகளுடைய காலம். இந்த காலம் நீ சொன்னா ஏன்னு கேட்போம், நீ பேசுனா எதுக்குன்னு கேட்போம். கேள்வி கேட்க எங்களுடைய ஐயாக்கள் கத்துக் கொடுத்து போயிருக்கான். அள்ளி விடுறது. கலைஞர் சொன்னாரு, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்குன்னு நம்பிட்டாங்க. ஓ, உண்மையிலே உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு போல இருக்கப்பா, கலைஞர் உண்மையிலே செத்துருவார் போல இருக்கு தமிழுக்கு ஒன்றுனா அப்படின்னு நினைச்சாங்க. உலங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, உடையவன் புதுநடமே, அன்பே அழகே இன்பமே இனிய தென்றலே, மரகத மணியே மாணிக்க சுடரே மன்மத விளக்கே அப்படின்னா, ஐயோ அப்பா எப்படி பேசுறாரு சூப்பர் விசில் அடிச்சான், அடிச்சாங்க. இதே எழுபது வருஷமா சொன்னாங்க, தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு தேர்தல் அறிக்கையை படிச்சு பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அறிக்கை படிச்சு பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்கு. ஜெராக்ஸ் காப்பி எங்க இருந்து எடுத்திருக்கான்? எழுபத்தி நாலுல இருந்து எடுத்திருக்காங்க. ஏ, ஒரு மனுஷன் ஒரு முறை ஏமாறலாங்க, ரெண்டு முறை ஏமாறலாங்க, எங்க எழுபது வருஷமாவா ஏமாறுறதுங்க? அதே அந்த தம்பி இடுமானங்க தான் சொன்னா, ஏய் ஐம்பது வருஷமா பிராங்க் பண்ணிட்டு இருக்கான் திமுக நம்மள. இந்த பிராங்க்னு சொல்லுவாங்க, பிராங்க் ஷோ வந்துட்டு அப்படியே நம்ம பால் பாக்கெட் தூக்கிட்டு மூஞ்சில இருக்கிற மாதிரி வருவாங்க. அப்புறம் வந்து நம்ம அடிக்க போனா ப்ரோ ப்ரோ பிராங்க் bro camera இருக்கு ப்ரோ அப்படிம்பாங்க. அதே தான் இவங்க திமுக. கச்சத்தீவை மீட்போம், முல்லை பெரியாரை மீட்போம், காவிரியை மீட்போம், நீட்டை தடுப்போம், பிராங்க் பொய். இதே சேலத்துல மாநாடு, சேலத்துல மாநாடு போட்டு நீட்டுக்காக எண்பத்தி அஞ்சு லட்சம் கையெழுத்துக்களை திமுக வாங்கியது. சேலம் மாநாட்டுல அந்த எண்பத்தி லட்சம் எண்பத்தி அஞ்சு லட்சம் கையெழுத்துக்களை வாங்கி குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப போகிறோம் என்று திமுக கையெழுத்து இயக்கம் நடத்தியது. திமுகவை ஆதரிக்கக்கூடிய யாராவது இருந்தால் என் கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். அந்த எண்பத்தஞ்சு லட்சம் கையெழுத்து அட்டைகளையும் அந்த அந்த போஸ்ட் சைஸ் அட்டை அட்டை அட்டைகளை சேலம் மாநாட்டுல கண்காட்சியில் திமுக வைத்தது. நீ என்ன சொல்லி வாங்கின? குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப. அப்புறம் எப்படி இங்க வந்துச்சு? கூட்டம் முடிந்து மாநாடு முடிந்தது. மாநாடு முடிஞ்ச பிறகு என்னாச்சு? அந்த அட்டைகள் பூரா சாலையில் கிடக்கு. புகைப்படங்கள் கூகுள்ல இருக்கு, போய் பாரு, பேஸ்புக்ல பாரு.
இவ்வளவுதான் திமுக. நீட்டை நீக்குகிற ரகசியம் எங்க கிட்ட இருக்குன்னு சொல்லி மக்களை சொல்லி ஏமாற்றி வாக்கை பறித்து நீட்டையும் நீக்கல, எதையும் நீக்கல. இந்த பொய் கூட்டணிக்கு உங்கள் வாக்கை செலுத்த போறீங்களா? இல்லை, தமிழ்நாட்டுடைய கல்வி உரிமை தமிழருக்கே வந்து நீட்டே இல்லாத மருத்துவ மாணவர்களை உருவாக்க இருக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு உங்கள் வாக்கை செலுத்த போறீங்களா என்பதால் இங்க இருக்கிற கேள்வி. ஓட்டுக்கு பணம் கொடுப்பான். யாரையாவது தேர்தல், எங்க அக்கா கூட கேட்டேன், பிரச்சாரத்துக்கு யாராவது வராங்களா? எங்க அக்கா அமுதாராமி அம்மாட்ட கூட கேட்டேன், பிரச்சாரத்துக்கு யாருமே வரலப்பா. திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக யாருமே பிரச்சாரத்துக்கு வரல. அப்ப எப்ப என்ன பண்றாங்க? பதினேழாம் தேதி சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அக்கா வீரப்பன், அக்கா வித்யாரணி வீரப்பன் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு போயிருவாங்க. அம்மா சென்னைக்கு போயிருவாங்க. நாங்க எல்லாரும் ஒரு ஊருக்கு போயிருவோம். அவன் பதினேழாம் தேதி சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு தான் பிரச்சாரத்தை ஆரம்பிப்பான். எழுதி வச்சுக்கோங்க, அப்படித்தான் ஆரம்பிப்பான். பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது காலை, இதுதான் அவன் பிரச்சார நேரம். என்னது? பதினேழு டாஸ்மாக் லீவு, பதினெட்டு டாஸ்மாக் லீவு, பத்தொன்பது டாஸ்மாக் லீவு, மூணு நாள் லீவு. லீவுனா என்ன ஆகும்? சரக்கு கிடைக்காது. இப்ப சரக்கு அடிச்சாகணும். சரக்கு அடிக்கலன்னா பல்லு நர நரங்கும், மண்டை கிரு கிருங்கும், கை கால் உதறும், வயிறு இழுக்கும். உனக்கு எப்படி தெரியும் கேட்காத, சொன்னவன் சொன்னா அதை கேட்டுக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப சிறப்பா எக்ஸாக்டா சொல்றியப்பான்னு கேட்டாதீங்க. அப்போ நர நரங்கும், கை கால் ஆடும். அப்போ சரக்க போட்டாகணும். அந்த நேரத்துல காவிரி பிரச்சனை, முல்லை பெரியாறு பிரச்சனை, பாலாற்று பிரச்சனை, இங்க இருக்கிற கல்குவாரி பிரச்சனை, இங்க இருக்கிற கிரசர் கோரி பிரச்சனை, இங்க இருக்கிற வேலை வாய்ப்பு எல்லாம் தெரியும். என்னதான் இருந்தாலும் சீமான் தம்பிகள் நல்லா தான் பேசுறாங்க. வீரப்பன் ஐயாவுடைய பொண்ணை தான் நிப்பாட்டிருக்காங்க. ஒரு ஓட்டு போடணும் தான். அதனால இப்போ டாஸ்மாக்ல சரக்கு இல்ல. யார்கிட்ட சரக்கு இருக்கும்? திமுக கிளை செயலாளர், வட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், காங்கிரஸ் வட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், அவன்கிட்ட தான் சரக்கு இருக்கும். மொத்தமா வாங்கி வச்சிருப்பான். இல்ல அவன் கேட்டா கொடுப்பான். இப்ப போன உடனே ஒரு கோட்டர், இந்த கோட்டரை பார்த்த உடனே காவிரி மறந்துடும், முல்லை பெரியாறு மறந்துடும், நம்முடைய கல்குவாரி பிரச்சனை மறந்துடும், வேலைவாய்ப்பு பிரச்சனை மறந்துடும், எல்லாம் மறந்துடும். அடிப்பான் கோட்டரை, நேரா போவான். எந்த சின்னம் சொன்ன கை அவனுக்கு போடு, ஏன் முடிச்சு. இப்படித்தான் ஓட்ட பறிக்கிறான். ஐம்பது வருஷமா பறிக்கிறான். ஒத்த கோட்டரின் விலை என்ன? நூத்தி ஐம்பது ரூபா. அதிகபட்ச ஓட்டுக்கு பணம் கொடுத்தா எவ்வளவு கொடுப்பான்? ஐநூறு ரூபாய். ஐநூறு ரூபாய் ஒரு ஆண்டுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள், ஐந்து ஆண்டுகளுக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தஞ்சு நாள். ஐநூறு ரூபாய் டிவைடட் பை ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தஞ்சு நீங்க போட்டு பாருங்க, ஒரு நாளைக்கு இருபத்தி ஏழு பைசா. உன் வாக்கை எதுக்கு விற்கிற? இருபத்தி ஏழு பைசாவுக்கு வித்துட்டு இருக்க. இந்த இருபத்தி ஏழு பைசா வச்சு நீ கல்கோனா, கம்மரக்கட்டு, சாக்லேட், ஆரஞ்சு முட்டாய் கூட வாங்க முடியாது. இருபத்தி ஏழு பைசா வச்சுக்கிட்டு டீ கடையில போய் டீ கட்டா எச்சிய கழுவி ஊத்திடும் ஓடிடுவான்.
வாங்க முடியாது. ஆனால் அந்த இருபத்தி ஏழு காசுக்கு நீ ஓட்ட விற்கிற. ஆயிரம் ரூபாய் கொடுத்தா கூட ஐம்பத்தி நாலு காசு, அவ்வளவுதான். அது எத்தனை தமிழ் வந்து சொல்லிச்சு. ஒரு எருமை மாட்டுக்கு இருக்கிற மதிப்பு, ஒரு பன்னிக்குட்டிக்கு இருக்கிற மதிப்பு, ஒரு நாய்க்கு இருக்கிற மதிப்பு, ஒரு கழுதைக்கு இருக்கிற மதிப்பு மனுஷ பையனுடைய ஓட்டுக்கு இல்லையா? நம் வாக்கு என்பது விலை மதிப்பானது. சில ரொட்டி துண்டுகளுக்காக நம்முடைய அற்ப உரிமைகளை விற்று விடாதீர்கள் என்று நம்முடைய புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு. அம்பேத்கருடைய வழி நின்று இந்த தேர்தலில் நாம் ஓட்டுக்கு பணம் வாங்காமல், அப்படி வாங்கினாலும் வச்சுக்க, நம்ம காசு தான், அவன் உழைச்ச காசு இல்ல, நம்ம காசு வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு உங்க குலதெய்வம் யாருன்னு பாருங்க. இருபது ரூபாய் அவன் ஐநூறு ரூபாய் கொடுக்கணும், இருபது ரூபாய் எடுத்து நேரா குலசாமி உண்டியல். கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு ஒரே குலசாமி தான் எங்க ஐயா வீரப்பன் தான். நேரா போ, வீரப்பன் ஐயாவுடைய சமாதிக்கு போ. இருபது ரூபா. இல்ல ஐயனாரா, இல்ல கருப்பா, இல்ல அம்மனா, இல்ல தேவாலயமா, இல்ல பள்ளிவாசலா, எங்கேயோ இருபது ரூபா எடுத்து கொண்டு போய் போடு. ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் வாங்கிட்டேன், இந்த திருட்டு பையட்ட ஐநூறு ரூபாய் வாங்கிட்டேன், அவன் என் பால்ல சத்தியம் வாங்கிட்டான், என் பிள்ளை மேல சத்தியம் வாங்கிட்டான், ஓட்டு போடணும்னு வாக்குறுதி கொடுத்துட்டேன், என்னால மீற முடியல, அதனால என் பாவத்தை மன்னிச்சிரு. இந்த முறை நான் இந்த இனத்திற்காக முப்பத்தஞ்சு ஆண்டு காலம் காட்டுக்குள்ள இருந்து உழைத்த எங்களுடைய ஐயா வீரப்பனுடைய மகளுக்கு தான் நான் ஓட்ட போட போறேன், என்ன மன்னிச்சிரு என்று இருபது ரூபாய போடு. ஓட்ட மைக்கில போடு, போடு மைக்குக்கு ஒரு லைக்க போடு, அப்புறம் நாங்க பாத்துக்கிறோம். இதுதான் தீர்வு.